தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஜெபிப்போமாக. உம்மை புகழ எங்களை பெயர் சொல்லி அழைத்திருக்கிறவரே, உம்மை புகழுகிறோம் ஐயா, உம்மை போற்றுகிறோம், உம் பெயரை வாழ்த்துகிறோம். உம் திருமுன் தாழ்பணிந்து உம்மை ஆராதிக்கிறோம். நீர் ஒருவரே உயர்ந்தவர் என்று, நீர் ஒருவரே நல்லவர் வல்லவர் என்று உமக்கு நன்றி செலுத்துகிறோம். எங்களோடு, எங்கள் குடும்பத்தோடு உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் ஆற்றலையும் நிறைவாய் கொடுத்து கட்டி எழுப்புகிறீரே, நன்றி அப்பா. புதிய பாதைகளை எங்கள் வாழ்வில், குடும்பத்தில் திறந்து கொடுப்பீராக. புதிய இரக்கம், புதிய அன்பு எங்கள் வாழ்வில் வெளிப்படுவதாக. பகல் முழுவதும் எங்கள் வாழ்வை ஆசீர்வதித்த தெய்வம் இரவிலே எங்கள் வாழ்வை பாதுகாக்க கொடுக்கிறோம் ஐயா. இரவு முழுவதும் இந்த வாழ்வையும் குடும்பத்தையும் எங்கள் உயிரையும் உமக்கு சொந்தமாக்குவீராக. ஆளுகை செய்கிற தெய்வம், ஆசீர்வாதமான தெய்வம் எங்களோடு இருக்கிறார் என்கிற மனநிறைவு இந்த இரவிலே எங்களுக்கு கிடைப்பதாக. நிம்மதியாய் நாங்கள் உறங்க, ஆசீர்வாதமான கனவுகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள அப்பா இரவை நீரே ஆசீர்வதிப்பீராக. இரவு முழுவதும் எங்கள் வாழ்வையும் குடும்பத்தையும் பரிசுத்த தூதர் கூட்டம் சூழ்ந்திருப்பதாக நாங்கள் பாதுகாக்கப்படுவோமாக. கவலைகள், எதிர்ப்புகள், போராட்டங்கள் எல்லாவற்றையும் எங்கள் தோழர் இயேசு பார்த்துக் கொள்வார் என்கிற மன நிறைவு, உற்சாகம் இந்த இரவிலே எங்களுக்கு கிடைக்கப் பெறுவதாக. புனிதர்கள், மறை சாட்சிகள் எங்களுக்காய் பரிந்து பேசுங்க. எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூயாவியார் உங்கள் அனைவரையும் இந்த இரவு முழுவதும் பாதுகாப்பாராக. ஆமேன், ஆமேன். Good night. God bless you. Have a sound sleep.